வா வா, வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். ஏதோ சொல்றாரு, ஸோ இப்போ ஏறி ஊற்றியாச்சு. ஸோ நம்ம பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த மலைக்கு மேலே போயிட்டு தான் வந்து குக் பண்ண போகிறோம். ஸோ நம்மள அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஸோ பாதை வந்து ரொம்ப கரடு முரடாக இருக்கும், கேர்ஃபுல்லாக போகணும். ப்ரோ ஏறு ப்ரோ, ஏறு ப்ரோ, மேலே ஏறு. போலாம் போ. ஸோ இப்போ இங்கிருந்து வந்து நான் உங்களுக்கு அந்த வாட்டர் ஃபால்ஸ் தண்ணி வேறு இடத்த வந்து காட்டுறேன். ஸோ அது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இப்போ இந்த மேட்ல இருந்து நான் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. Wow, wonderful place. Okay guys, so இதுல இருந்து தான் வந்து நம்ம பயணம் ஸ்டார்ட் ஆக போகுது. என்னப்பா ஒரு சமையல் பண்றதுக்கு மலைக்கு போகணுமா?
கைஸ், நம்ம வந்து குக் பண்ணுறதுக்கு ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மலை மேலே போயிட்டு சமைக்க போகிறோம். ஸோ இந்த மலை ஊற்று வர இடத்துக்கு வந்து நம்ம போக போகிறோம். அந்த எண்டில் தான் வந்து ஒரு பெரிய பாறை இருக்குது. அந்த பெரிய பாறை மேலே தான் வந்து நம்ம சமையல் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஸோ நம்ம பசங்க எல்லாமே அந்த பிளேஸுக்கு ரீச் ஆயிட்டாங்க போல இருக்கே. ஸோ இங்க வந்து வழி இல்லை. ஸோ இந்த மரத்துல ஏறி தான் வந்து நம்ம அந்த பிளேஸுக்கே போகணும். ப்ரோ ஏறு ப்ரோ.
ஸோ ஒரு மலைப்பகுதிக்குள்ள வர மாதிரி இருக்கு. ஸோ இங்க வந்து ஒரு பெரிய மலை இருக்கு கைஸ். ஸோ அந்த மலைக்குள்ள இருந்து தண்ணி வர மாதிரி இருக்கு. நீங்களே பாருங்க. மேல போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வா, ஒரு இருட்டான பிளேஸ்ல போற மாதிரி இருக்கு. ஸோ நேச்சர் கூட வாயிறதே ஒரு தனி சுகம்தான் போல இருக்கு. ஸோ இருக்கிற வரைக்கும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம் கைஸ். ஸோ லைஃப் வந்து யாருக்குமே நிரந்தரம் கிடையாது. It is correct. So அதனால இருக்கிற வரையும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
வாங்க இன்னும் தொடர்ந்து மேலே போகலாம். வாங்க, நீங்க வரும்போது ஜாக்கெட்டே வாங்க. இங்கெல்லாம்
இங்கே வந்து ரொம்ப கரடு முரடாக இருக்கு இந்த பிளேஸே வந்து. ஸோ இந்த மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்துட்டு வந்து நம்மளால மேலே போகிறது ஒரு கஷ்டமான வேலையா இருக்கு. வா வா, வேற லெவல் வேற லெவல் வேற லெவல்
அங்க பாருங்க, அவனோட ஃப்ரெண்டு நம்ம ஃப்ரெண்டு அங்க மேல பாருங்க.
வேற லெவல் என்ஜாய். கிருஷ்ணா நீ டான்ஸ் பண்ணு. ஸோ கைஸ், இது வந்து வந்து காரப்பானைன்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப சின்னதாக ரெட்டாக இருக்கு பாருங்க. ஸோ ரெட் கலர்ல இருக்கும் அந்த பழமே வந்து, தெரியுதுங்களா? சாப்பிடு. எப்படி இருக்கு கிருஷ்ணா?
வேற லெவல் கைஸ்.
சரியான டேஸ்ட் காய்ஸ். வந்தீங்கன்னா இந்த பக்கம் துட்டு போங்க.
மேற்கடிக அரிய வகை மூலிகை கைஸ் இதுக்கு.
வாங்க போலாம்.
உங்க போலாம்.
நான் சொன்னேன் ஏன் மேட்டு என்ன ஒன்று தக்காளி ஒன்று எடுத்துவாடா வாடான்னு.
ஃபேமஸா நீ சூப்பரா.
ஸோ கைஸ், இது வந்து அன்றாட மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வழி தான். ஸோ எங்களுடைய மூதாதையர்கள் எல்லாம் வந்து இந்த வழியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த காலத்தில் வந்து ஆடு மாடு எல்லாம் வந்து இந்த மலைக்கு தான் ஓட்டுவாங்க. ஸோ வழியே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது. ஸோ ஒரு நடு காட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி வழி. ஸோ கைஸ், ஸோ இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து எலிமுறி தாயம்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரொம்பவே நல்லது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் எலிமுறி தாயம்னா என்னதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கை கால் உடஞ்சிருச்சு அந்த மாதிரி ப்ராப்ளம்க்கெல்லாம் வந்து இந்த தழையை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு ஃப்ளாட்டான பெரிய பாறை வந்து இருக்குது. ஸோ அந்த பாறையில் தான் வந்து நம்ம சமைக்க போகிறோம். ஸோ இந்த மலையில் பாருங்கள், ஊற்று தண்ணி வந்து மேலேயே இருக்குது. ஸோ மேலேயே வந்து ஊற்று இருக்குது. இன்னும் எவ்வளோ புதராக இருக்குது. வா, இந்த பிளேஸ் வந்து வேற லெவலில் இருக்கு. ரொம்ப சில்னஸாக கூலிங்காக இருக்கு. ஸோ ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. இந்த நேச்சர் சவுண்டு மட்டும் கேட்டுட்டு வேற லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணியெல்லாம் பஞ்சல வேணாம். வா காய், இங்க வாங்க வாங்க. யாரோ வந்து பழைய காலத்துல வந்து அந்த மாவுல ஒண்ணு அரிப்பல,
என்ன கிருஷ்ணா?
ஏதோ பழைய காலத்துல வந்து இங்க மாவு மாவு அரைப்பல, அது செஞ்சுக்கிறாங்க.
ஆ ஆ
செஞ்சு அப்படியே விட்டு போயிடுறாங்க. தெரியுதா?
இயந்திரம் சொல்லுவாங்க.
அது பார்த்து ஏந்திரன்னு.
ஓ, இந்த மாவு மாவாட்டுற கல், உரல் உரலு கல் உரலு கல்.
ஆ, உருளைக்கல்.
Okay okay.
அது வந்து பெருசாக இருந்து கல் அப்படியே விட்டு போயிடுறாங்க.
ஸோ உரலு கல் வந்து இது பழைய காலத்தில் வந்து இங்கே செஞ்சு ஏதோ பண்ணியிருக்காங்க போல இருக்கு. ஸோ அந்த தடயம் வந்து அப்படியே இருக்குங்க.
வாங்க வாங்க போலாம் ஃப்ரெண்ட். எல்லாம் செஞ்சிருப்பாங்க குமாரா. நம்ம ஊருக்கு சும்மாவா? வாங்க.
இதோ பாருண்ணா, இதோ இதோ செஞ்சுக்கிறாங்க.
ஒரு ஒரு ஆட்டு முன்னாடி
இப்போ பயங்கர ஃப்ளாட்டாக இருக்குது.
கைஸ் வாங்க போலாம். இது மாதிரி பை யாரு நிக்காதீங்க, வாங்க.
ஸோ ஒரேடியாக வந்து நம்ம அந்த ஃப்ளாட்டான பகுதிக்கு வந்து வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அந்த இடத்துல தான் வந்து சமையல் பண்ண போகிறோம். ஸோ கைஸ், நம்ம வந்து இந்த பக்கத்துல இருந்து தான் வந்தோம். ஸோ அந்த க்ளவுட் தெரியுது இல்லைங்களா? ஸோ ஒரு மாதிரி டல் கலர்ஸில். ஸோ அங்கேருந்து தான் வந்து நம்ம இப்போ வந்திருக்கோம். ஓகே, நமக்கு சமைக்கிறதுக்கு தேவையான தண்ணி கூட இங்கே இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருக்குது தண்ணி. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சமைக்கிறதுக்கு வந்து அடுப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
குமாரா சரி மஞ்சள் தூள்.
வந்து கறியை சமைக்க வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிவிட்டு ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகிடலாம்.
கடுகு
ஆமா, தக்காளிலாம் போட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லடா.
வீரா
தக்காளி. நான் தேடி பார்த்து.
கூப்பிட்டோம், நீ பண்ணி பின்ன செய்ய. எவனுமே இல்லை. நான் நான் எங்க வந்து வந்தேன்.
டேய் நான் கூப்பிட்டேன்டா, என்ன நானு அவன் மாதிரி நானா
அது கீழே போடு, கீழே இருந்து போடு.
போதும் விடு.
பண்ணுவேன்.
குமார் பரபா பீஸ்டா.
பரோட்டா.
என்னது?
கிருஷ்ணா எப்படி இருக்கா?
குமார் குமார் ஒரு ஹெல்ப் குமார், அங்க வெங்காயம் கட் பண்ணி இந்த மாதிரி.
சரியான டேஸ்ட் செம்ம. இந்த பாருங்க, பார்த்தாலே தெரியும்.
சூப்பரா இருக்குங்க.
கறி பாருங்க இங்க என்ன.
யாரா நீ?
சிவா
அப்ப எதுடா இந்த கறி செஞ்சுக்கிது?
சாப்பிட்றதுக்கு.
மட்டா குமார் பண்றான்.
என்னடா பண்ற?
வெங்காயம் வெங்காயம் எத்தனை குமார்? இப்படியே குமார், இப்படியே குமார்.
ஓகே கைஸ், ஸோ ஒரேடியாக வந்து குக் பண்ணி சாப்பிட்டாச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு நம்ம பசங்கள்லாம் வந்து அங்கே ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஒரு நேச்சரான பிளேஸில். ஸோ நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் சந்திப்போம்.